நீதிமன்றத்துக்கு வருகிறவர்களையே நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக்கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சின் பேரில் தான் இந்த மதுவான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது தெரிய வருகிறது திரு விக்னேஸ்வரன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார் திரு சிம்மநாதன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார் ஆனால் மற்றவர்கள் அவரும் இன்னமும் இத்தனை மாதங்கள் ஆகியும் இன்னமும் அதனை வெளிப்படுத்தாமல் இருப்பது அரசாங்கமும் இந்த ஊழலுக்கு துணை போகிறதாக மட்டும்தான் நாங்கள் கருத முடியும் மதிப்பாக அந்த கனிமொழி அம்மையாரோடு நின்ற சந்திப்பை நடத்தியிருந்தோம் ரெண்டு வருடங்களுக்கு முன்னரும் நான் அப்படியான ஒரு சந்திப்பை அவரோடு நடத்தியிருந்தேன் மத்திய அரசாங்கத்திலே இலங்கை தமிழர் விவகாரம் சம்பந்தமான கரிசனை குறைகிறது ஆகவே ஜனாதிபதி அன்பகுமார் சநாயக்கர் முதலிலே இந்தியாவுக்கு சென்று வழமை போல முதலிலே முதல் விஜயமாக இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார் இந்தியாவோடு ஒரு நல்ல உறவை பேடுவதான சமிஞ்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் முதல் நாளிலேயே ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்ருக்கிறார்கள் ஆகையினாலே அவர்களே அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிற சூழலிலே திரும்பவும் நடைபெற வேண்டும் வணக்கம் உளுப்பட்டியிலே இமயானன் மேற்கு பகுதியிலே அமைந்திருக்கிற மதுபான சாலை பொது தொல்லை ஏற்படுத்துவதாக பல பொது அமைப்புக்கள் பாடசாலை அதி அதிகாரிகள் செய்த முறப்பாட்டை அடுத்து நீதிமன்றத்திலே இந்த மதுபான சாலை ஒரு பொது தொல்லை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அதனை மூடுமாறு கூறி மக்களாலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அனைவருக்கும் தெரிந்த விடயம் கடந்த வருடம் இது சம்பந்தமான விசாரணை ஆரம்பமானது காரணம் காட்டுவதற்காக அதாவது இந்த மதுபான சாலையை தொடர்ந்து ஏன் இயக்க வேண்டும் என்று மன்றுக்கு காரணம் காட்டுகிற விசாரணை ஆரம்பமாகி அதனை நடத்துபவர்கள் இப்பொழுது சாட்சியம் அளித்து கொண்டிருக்கிறார்கள் சென்ற தடவை ஒருவர் சாட்சியம் அளித்தார் இந்த தடவை இன்னொருவர் சாட்சியம் அளித்துக் கொண்டிருக்கிறார் மேலதிக விசாரணைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தேதி இடப்பட்டிருக்கிறது மதுபான சாலைகள் அதிகரித்து வந்த ஒரு சூழ்நிலை நாட்டிலே நிலவுகிறது மதுபான சாலைகளினாலே இந்த அதிகரிப்பினாலே இடம்பெறுகிற குற்றச்செயல்கள் சம்பந்தமாகவும் பலர் கரிசனை எழுப்பியிருக்கிறார்கள் நேற்றைய தினம் கூட இங்கே பருத்துறையிலே வால்வட்டு கத்தி குத்து சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன அதனை பலர் நேரடியாக பார்த்தும் உடனடி போலீஸ் நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் அதற்கு பிறகு கேள்விகள் எழுப்பின பிறகுதான் போலீஸார் நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது இன்றைய தினம் இன்று காலையிலே மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு வழியே வழக்கிலே குற்றவாளிகளாக குற்ற சுமத்தப்பட்டவர்களோ அல்லது சாட்சியமளிப்பதற்காகவோ அளிப்பதற்காகவோ வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு இருவர் மரணித்ததாகவும் வேறு இருவர் காயப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன நீதிமன்றத்திலே நீதிமன்றத்துக்கு வருகிறவர்களையே நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக்கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட பயப்படுவார்கள் சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த பிறழ்வுகள் நீக்கப்பட வேண்டும் போதை ஒழிக்கப்பட வேண்டும் வேன் செயல்கள் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சில வருடங்களாக வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம் அதன் அடிப்படையிலே தான் மதுபான சாலைகள் இயங்குகிற இடங்கள் சம்பந்தமாக அவற்றுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கரிசனை செலுத்தி வருகிறோம் பல இடங்களிலே இப்படியான மதுபான சாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த விடயம் சம்பந்தமாக வழக்கு ஒன்று நிலுவையில் இருப்பதனாலே அதை குறித்து நான் எதுவும் இப்பொழுது சொல்லவில்லை ஆனால் பொதுவாக சென்ற வருடத்திலே அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு அவற்றுக்கு உரிமை பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபார்சு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒழித்து வைத்திருக்கிறது இந்த அரசாங்கம் தான் எதிர்கட்சியில் இருக்கிற போது அரசியல் லஞ்சமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள் பாராளுமன்றமாக உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய சிபார்சின் பேரிலே தான் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு தனியார்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினவர்கள் தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே வெற்றியை எல்லாம் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னவர்கள் ஆனால் யாருக்கு அந்த பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்லுகிறார்களே தவிர யாருடைய சிபார்சிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சிலே இவை வழங்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியை இன்னமும் அரசாங்கம் ஒழித்து வைத்திருக்கிறார்கள் இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம் ஆகையினாலே இன்றைய தினத்திலும் மீளவும் அரசாங்கத்துக்கு நான் சவாலாக முன்வைக்கிறேன் நீங்களாகவே அரசியல் லஞ்சம் என்று சொல்லி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே எந்தெந்த அரசியல்வாதி எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சுகளினாலே இந்த புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள் இல்லை என்றால் நீங்களும் இந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் ஆக வேண்டும் அது அப்படியாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிவதற்காகத்தான் நாங்கள் அந்த தகவலை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் அந்த தகவலை அரசாங்கம் கொடுப்பதாக இல்லை இரண்டு அரசியல்வாதிகள் தாங்களாகவே அந்த வேலையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் தாங்களாகவே ஆம் எங்களுடைய சிபாரசியின் பேரிலே தான் இந்த மதுபான சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்று தாங்களாகவே ஒத்துக்கொண்டதன் காரணமாக இந்த அரசாங்கம் செய்கிற இந்த அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தபோது செய்த குற்றச்சாட்டு சரியானது என்பதும் தெரிய வந்திருக்கிறது யாரோ ஒருவருடைய சிபார்சின் பேரிலே தான் அதுவும் பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சின் பேரிலே தான் இந்த மதுவான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது தெரிய வருகிறது திரு விக்னேஸ்வரன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார் திரு சா சிம்மநாதன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார் ஆனால் மற்றவர்கள் எவரும் அதனை சொல்லுகிறார்கள் இல்லை ஆனால் அந்த தகவல் அரசாங்கத்திலே இருக்கிறது இந்த அனுமதி பத் அனுமதி பத்திரங்கள் கொடுக்கிற போது யாருடைய சிபார்சின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்ற தகவல் அரசாங்கத்திடம் இருந்து கொண்டும் இன்னமும் இத்தனை மாதங்கள் ஆகியும் இன்னமும் அதனை வெளிப்படுத்தாமல் இருப்பது அரசாங்கமும் இந்த ஊழலுக்கு துணை போகிறதாக மட்டும்தான் நாங்கள் கருத முடியும் தான் திரும்பவும் அந்த சவாலை அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன் நீங்களாகவே செய்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக அந்த ஊழலோடு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உடனடியாக எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சின் பேரிலே இத்தனை மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன விசேஷமாக கிளிநொச்சியிலே தேவைக்கு அதிகமான அளவு ஒரே வீதியிலே ஒவ்வொரு கிலோமீட்டருக்குள்ளேயே இரண்டு மூன்று மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன யாருடைய சிபார்சின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது அயலக பயணம் அந்த இந்திய ஆம் இது அயலக தமிழ் தமிழ் உறவுகளோடு தமிழ்நாட்டு அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு வளமையான நிகழ்வு இது நான்காவது வருஷமாக இது நிகழ்கிறது முதல் தடவையாக நிகழ்ந்தபோது கோவிட் காலமாக இருந்த காரணத்தினாலே அது வழி மூலமாக ஜூம் மூலமாக நடைபெற்றது அதிலே நான் பேச அழைக்கப்பட்டிருந்தேன் நான் ஜூம் மூலமாக இங்கே இருந்து அந்த நிகழ்விலே பேசியிருந்தேன் இரண்டாவது தடவை அது சென்னையிலே ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியை தமிழ் அயலவர் தினம் என்று தமிழ்நாட்டு அரசாங்கம் பிரகடனப்படுத்தி அந்த இரண்டாவது வருடத்திலே நான் அழைக்கப்பட்டு முதலமைச்சரையும் சந்தித்து நான் உரையாற்றியும் இருந்தேன் அந்த நிகழ்விலே யாழ்ப்பாணத்திலே இருந்து சென்ற காரணத்தினாலே தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு யாழ் மாதிரி யாழ் ஒன்றையும் நான் பெருசாக கொடுத்திருந்தேன் அதற்கு அடுத்த வருஷம் சென்ற வருடம் மட்டக்களப்பில் இருந்து திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அழைக்கப்பட்டிருந்தார் அவர் பாடும் மீன் என்ற வடிவிலே மட்டு நகரிலேருந்து ஒரு பாடும் மீன் உருவத்தையும் பெருசாக வழங்கி அந்த நிகழ்விலே உரையாற்றியிருந்தார் இந்த தடவை இலங்கையிலிருந்து ஏழு பேர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் சந்திரசேகரனும் பிரதி அமைச்சர் பிரதீப்பும் எதிர்கட்சியில் இருக்கிற ரவுஃப் ஃபகீம் திரு ஸ்ரீதரன் திரு சானக்கியன் ராச மாணிக்கம் திரு செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் நான் இந்த ஏழு பேரும் அழைக்கப்பட்டிருந்தோம் இந்த தடவை நிகழ்விலே முதலமைச்சர் உரையாற்றிய பிறகு அவர் வந்து வந்திருக்கிற விருந்தினர்கள் அனைவரையும் நேரடியாகவே சந்தித்து அளவலாவினார் சிறிது நேரம் ஒருவரோடும் பேசியிருந்தார் இலங்கை விடயங்கள் சம்பந்தமாக மிக குறுகிய சற்ப கால இடைவெளிகளில் தகவல் பரிமாறக்கொள்ளக்கூடியதாக கொள்ளக்கூடியதாக இருந்தது ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து நானும் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களும் இதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் மதிப்பா அந்த கனிமொழி அம்மையாரோடு நின்ற சந்திப்பை நடத்தியிருந்தோம் ரெண்டு வருடங்களுக்கு முன்னரும் நான் அப்படியான ஒரு சந்திப்பை அவரோடு நடத்தியிருந்தேன் மத்திய அரசாங்கத்திலே இலங்கை தமிழர் விவகாரம் சம்பந்தமான கரிசனை குறைகிறது என்கின்ற ஒரு கம் இப்பொழுது எழுந்திருக்கிறது ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் அந்த அமையாரோடு விளையாடினோம் ஏனென்றால் தமிழ்நாட்டிலே இருந்து மத்திய அரசுக்கு அந்த அழுத்தம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட வேண்டும் தமிழ்நாட்டிலே இருந்து மத்திய பாராளுமன்றத்திலே லோக்சபாவிலே இருக்கிற நாற்பது எம்பிமாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்களும் அவர்களுடைய கூட்டுக் கட்சிகளுடையதும் எம்பிமார் ஆகையினாலே அவர்களுக்கு ஒரு பாரிய பங்கு இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய உலக்கணக்கை மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்துச் சொல்லுகிற ஒரு பாரிய பொறுப்பு தமிழ்நாட்டிலே இருந்து செல்லுகிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டு அதன் குழுவினுடைய தலைவராக அவர் அதனை செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அது சம்பந்தமான சில மேற்கொண்டு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் சம்மந்தமாக எங்களோடு தொடர்ந்து உரையாடுவதாக அவர் சொல்லியிருக்கிறார் தேவை ஏற்பட்டால் டெல்லியிலே மற்றிய அரசியல் கட்சிகளோடும் தொடர்பை ஏற்படுத்தி இந்த விவகாரம் தனிந்து விடாதபடி மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை தமிழர் விவகாரத்திலே தொடர்ச்சியாக தங்களுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கிற வண்ணமாக தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி செய்வார்கள் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் அதற்கான ஆம் அதற்கான முன்னகர்வு குறித்து அதாவது எந்த தருணத்திலே நாங்கள் அப்படியான சந்திப்புகளை செய்ய வேண்டும் இதற்கு முன்னர் பல தடவைகளை நாங்கள் அப்படி செய்திருக்கிறோம் இப்போ பிரதம மந்திரியை சந்திக்க போகிற ஓலைகளிலே டெல்லியிலே மற்ற மாநிலங்களிலேருந்து வருகிற ஒவ்வொரு கட்சி உறுப்பினர்களையும் கூட நாங்கள் சேர்ந்து சந்தித்து இந்த விவகாரங்கள் சம்பந்தமாக அவர்களுக்கு தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்திருக்கிறோம் அண்மை காலமாக சில வருடங்களாக அந்த தொடர்பாளர்கள் இல்லாமல் இருக்கிறது ஆகையினாலே அதனை மீள புதுப்பிக்கிற சில செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பிப்போம் இந்த புதிய அரசாங்கம் இந்த புதிய அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறார்கள் ஜனாதிபதி தேர்தலிலே அருணகுமாராயக் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தெளிவான ஒரு நிலைப்பாட்டை கூட எழுத்திலே கொடுத்துருக்கிறார் ஆனால் தற்போது அவர்கள் இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு இன்னமும் மூன்று வருடங்கள் தேவை என்கின்ற போன்ற கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு அத்தனை காலம் தேவை இல்லை ஏனென்றால் இது ஏற்கனவே இணங்கப்பட்ட பல விடயங்கள் ஏற்கனவே இருக்கிறது அத்தோடு ஒரு பலமான அரசாங்கம் மக்கள் ஆணையோடு பதவிக்கு வருகிற போது முதல் வருடத்திலேயே அதனை செய்து முடிக்க வேண்டும் அதை பிற்போடுவதனாலே அது செய்யாமல் விடுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் அதனை நாங்கள் பார்க்கிறோம் ஆகையினாலே இந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் புதிய அரசியல் அமைப்பு என்பது விசேடமாக ஜேவிபி முன்னின்று நடத்துகிற அரசாங்கத்திலே கட்டாயமாக அவர்கள் செய்ய வேண்டிய ஒருபடி அவர்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதே அ அ அறுபத்தி நான்காம் அறுபத்தைந்தாம் ஆண்டுகளிலே இருந்து இப்பொழுது அது அறுபது வருடங்களாக அவர்கள் நாட்டினுடைய ஆட்சி முறையை மாற்றுவது சம்பந்தமாக அதை மாற்றுவதற்கு ஆயுதம் அடுத்து இரண்டு தடவை போராடிய ஒரு குழுவினர் ஆகையினாலே இப்பொழுது மக்கள் ஆணையவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே ஜனநாயக ரீதியிலே அதனை முடிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் உண்டு மக்கள் ஆணை உண்டு அதனை துரிதமாக அவர்கள் செய்ய வேண்டும் அதனை பிற்போடுவதனாலே அதை செய்யாமல் விடுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் நாங்கள் காண்கிறோம் ஆகையினாலே அரசாங்கம் இந்த புதிய அரசியல் அமைப்பு என்கின்ற விடயத்தை அதிலேயே தமிழ் தேசிய பிரச்சனைக்கு என்ன விதமான தீர்வு என்பதை வெளிப்படையாக சொல்லி அதனை நகர்த்த வேண்டும் அப்பொழுது நாங்கள் அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவோம் இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்கள் முதலமைச்சரோடு பேசுகிற போது அது சம்பந்தமாக பேசுவதற்கு நேரம் இருக்கவில்லை ஆனால் திருமதி கனிமொழியோடு பேசுகிற போது நான் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கூட அதை குறித்து அவரோடு பேசியிருந்தேன் இது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு செயற்பாடு மத்திய அரசாங்கத்தோடு தான் ஒரு அமைச்சரவை குழுவிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூட நான் போய் பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு கூட்டறிக்கை கூட வெளியிடப்பட்டது அதிலே இந்த இழுவைமொழி படகு தொழில் முறை நிறுத்தப்பட வேண்டும் என்று இரண்டு அரசாங்கங்களும் இணங்கின அது இணங்கினதற்கு பிறகுதான் நான் தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வந்த சட்டம் அரசாங்கத்தினாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு இழுவை மடி படகு தொழில் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது இது தடை செய்யப்படுவதற்கான நியாயங்களை இந்திய மத்திய அரசுக்கு நான் படங்கள் மூலமாக கூட அந்த வேலையிலே காண்பித்திருந்தேன் எங்களுடைய சுற்றுச்சூழல் விசேடமாக கடலினுடைய மடி அடிப்பகுதி முற்றாக நாசமாக்கப்படுகிறதை காண்பிக்கிற பல வீடியோக்களை கூட காண்பித்திருந்தோம் ஆகையினாலே அந்த தொழிலை தடுப்பது தான் இதற்கு பிரதானமான விடயம் எல்லை என்பது பகுதியினர் கூட சில நீரிலே ஒரு கோடு கீறி இருப்பது கிடையாது அது ஒரு சிறிய நீரிணையிலே அது நிகழக்கூடும் ஆனால் இழுவை மடிப்படகு தொழிலை செய்ய முடியும் என்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் இல்லையும் தாண்டி வருகிறார்கள் ஆகையினாலே அது சுற்றுச்சூழலுக்கு நீண்டகால வாழ்வாதாரத்துக்கு மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்களுடைய அது இலங்கை மீனவர்கள் செய்தாலும் இந்திய மீனவர்கள் செய்தாலும் அது சட்டப்படி தடுக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய அந்த சட்டத்தை நான் தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை காண முடியும் இழுவைமொழி படகு தொழிலுக்கு இந்தியாவிலே இருக்கிற நாட்டுப்படகு மீனவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் ஆகையினாலும் இது மீனவர்களுக்கு இடையிலே ஒரு பிரச்சனையாக காண்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த தொழில் முறையை முற்று முழுதாக தடுக்க வேண்டும் அதுக்கான சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது ஆனால் அதனை நடைமுறைப்படுத்துவதிலே இலங்கை அரசாங்கம் பின்னடிக்கிற காரணத்தினாலே கடந்த சில வருடங்களாக பின்னடித்தது இந்த அரசாங்கம் சொல்கிறார்கள் நாங்கள் அதனை அமல்படுத்துவோம் என்று அதனை சரியான முறையில் அமல்படுத்தினால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் இது சம்பந்தமாக அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதாவது எல்லை தாண்டுகிறது என்ற விடயத்தை முன்னிறுத்தாமல் இந்த மடி படகு தொழிலை நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம் அது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அதுக்கு ஒருவர் ஒருவரும் இடங்க மறுக்க முடியாது அது சுற்றுச்சூழலை கடல் அடிப்பகுதியை நாசமாக்குகிறது என்ற உண்மையை எவருமே மறுக்க முடியாது ஆகையினாலே அந்த அடிப்படையிலே இதற்கு ஒரு தீர்வு காணலாம் அந்த விதமாக இந்த பிரச்சனையை நாங்கள் முன்வைத்து செயற்பட்டால் இதற்கு தீர்வை காணலாம் என்பது என்னுடைய கருத்து இலங்கை ஜனாதிபதியும் முதன்முறையாக சீனாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார் அண்மையிலே அவர் இந்தியாவுக்கு செல்லும் மிக குறுகிய நாளிலே இந்த சீனாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார் இந்த பயணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க சாத்தியமாக எவ்வாறு பார்க்குறீங்க இந்த ஆட்சியாளர்கள் இடதுசாரி கொள்கை உடையவர்கள் அப்படியான ஒரு கொள்கையிலேருந்து ஊட்டெடுத்தவர்கள் ஆனப்படினால்தான் ஆரம்ப காலங்களிலே எழுபதாம் ஆண்டுகளில் அவர்களே ஷேக்வாரா என்று கூட அழைத்தார்கள் ஆகையினாலே சீனாவோடு அல்லது பொது பொதுவுடைமை தத்துவத்தை வைத்திருக்கிற நாடுகளோடு அவர்கள் தொடர்புகளை வைத்திருப்பது ஒரு உப்புகிறமான உடைய மேல அதே வேளையிலே அன்மித்த நாடாக மிக மிக அன்மித்த நாடாக இருக்கிற இந்தியாவோடு நிச்சயமாக நெருக்கமான தொடர்பு பேடப்பட வேண்டும் ஆகவே ஜனாதிபதி அன்பகுமார் சநாயக்கா முதலிலே இந்தியாவுக்கு சென்று வளமை போல முதலிலே முதல் விஜயமாக இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார் இந்தியாவோடு ஒரு நல்ல உறவை பேடுவதான சமிஞ்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதே வேளையிலே தங்களுடைய பொருளாதார கொள்கையோடு இணங்கி செயற்படுகிறதாக அவர்கள் கருதுகிற சீன அரசாங்கத்தோடும் அவர்கள் தொடர்புகளை பேணுகிறார்கள் ஆகவே இந்த இரண்டு தொடர்பாடல்களையும் என்ன விதமாக வருகிற காலத்திலே அவர்கள் கொண்டு செல்வார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் இந்தியாவும் சீனாவும் நட்பு நாடுகள் அல்ல அந்த பூகோள உண்மையும் இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியும் ஆகவே நட்பு நாடுகளாக இல்லாத இரண்டு பிராந்திய வல்லரசுகள் என்பதற்கு மேலாக அவர்கள் ஒரு வல்லரசுகளாகவே இப்போது வாழ்ந்திருக்கிறார்கள் அந்த இரண்டு நாடுகளோடும் சமதூரத்திலே இருந்து சமநிலையாக இதனை கொண்டு செல்வது என்பது சவாலுக்குரிய விடயம் ஆகவே அது எப்படியாக செய் செய்ய போகிறார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அண்மை காலமாக இந்த புதிய அரசு தேசிய கூட்டணி உறுப்பினர் தமிழர் கட்சியின் மற்றும் வருகிற பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை கட்சியுடைய மத்திய செயற்குழு கூடுகிறது அதிலே ஒரு விடயமாக இதனையும் நாங்கள் பரிசீலிக்க இருக்கிறோம் மத்திய செயற்குழுவின் முடிவின்படி நாங்கள் செயற்படுவோம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு தொடர்பிலே அந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பிலே ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கிறதா அதற்கு தேர்தல் நடப்படுவதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்னென்னு சொன்னால் மேலே இந்தியாவுக்கு சென்ற அமைச்சர் அவர்கள் அந்த பதிமூன்றரை பற்றி பேச தேவையில்லை சொல்லிவிடக்கூடாது என்பது அதை நேற்று வந்த ஒரு இடத்திலே வந்து பதிமூன்று நாங்கள் நடைபெறப்படுத்துவோம் மாகாண சபை தேர்தல் நடக்கும் என்று சொல்லி கூறியிருக்கிறேன் இது பார்க்கலாம் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் சென்ற பாராளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்த போது என்பிபி கட்சியும் அதற்கு முழு ஆதரவை கொடுத்திருந்தது ஒரு தனிநபர் சட்டமூலத்தை நான் கொண்டு வந்து தேவைப்படுகிற சட்ட திருத்தத்தை செய்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக அதனை முன்னகர்த்த போது அவர்களுடைய முழுமையான ஆதரவு அதற்கு இருந்தது இந்த புதிய பாராளுமன்றத்திலே அந்த சட்ட திருத்தத்தை எப்படியாக செய்ய வேண்டும் அவர்கள் செய்வார்களா என்ற கேள்வி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டிருக்கிறது திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் ஜனாதிபதி இடத்திலேயே நேரடியாக கேட்டிருக்கிறார் திரு சுமந்திரன் கொண்டு வந்த சட்டமூலத்தை நான் திரும்பவும் கொண்டு வருவதா அல்லது அரசாங்கமே அதை செய்வீர்களா என்று கேட்டதற்கு நாங்களே செய்வோம் பயப்பட வேண்டாம் அதனை நாங்களே அந்த திருத்தத்தை செய்வோம் மகான தேர்தல்கள் நடைபெறும் என்ற வாக்குறுதி ஒரு தடவைக்கு மேலாக ஜனாதிபதி கொடுத்திருக்கிறார் அதைத்தான் அமைச்சர் சந்திரசேகரனும் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் வைத்து சொல்லியிருக்கிறார் ஆகவே மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறைமையின்படி அந்த சட்ட திருத்தத்தையும் செய்து பழைய முறைமையின்படி நடக்கும் என்கின்ற தான் எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது ஆகவே இருக்கிற முறைமையை அப்படியே அமுல்படுத்துவதிலே தங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது என்று தெளிவாக சொல்லி வருகிறார்கள் சொன்னதை செய்வார்களாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் இந்த வருடத்திலே நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் கடந்த ஆட்சியிலே விலை அதிகரிப்பு மக்கள் செயல்பதை பயன்படுத்தி அரங்க போராட்டம் அதை பயன்படுத்தி இந்த ஆட்சி எம்பிபி அரசாங்கம் அதை பயன்படுத்தி சாதமாக பயன்படுத்தி ஆட்சி தற்பொழுது வந்து விலைவாசிகள் அதிகரித்து மக்கள் வந்து அதை பேசக்கூடிய வந்து இது எவ்வளவு ஆம் இந்த அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு குறைய தொடங்கி இருக்கிறது என்று பலர் கருதுகிறார்கள் அதற்கு விலைவாசி உயர்வு ஒரு முக்கிய காரணம் நாடு சிக்கியிருக்கிற இந்த பொருளாதார சிக்கல்லே இருந்து மீள்வது என்பது இலகுவான உடைய அல்ல ஆகையினாலே இப்படியான சூழ்நிலையிலே இது இப்படியான சம்பவங்கள் நடைபெறுவது சகஜம் ஆனால் மக்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கொண்டு செல்வதற்கு ஏதுவாக பொருளாதார சூழ்நிலை இல்லாமல் போகுமாக இருந்தால் நிச்சயமாக அது இந்த அரசாங்கத்தை பாதிக்கும் இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கிற வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றாமல் விடுகிறார்கள் என்றுதான் மக்களும் கருதுவார்கள் நியாயமாக அந்த கருதுகோளை எடுத்துக்கொள்வார்கள் ஆகையினாலே பொருளாதார நிமிர்வு என்ற விடயத்திலே இந்த அரசாங்கம் சரியான திசையிலே பயணித்து சரியான விதத்திலே வெற்றி அடையாவிட்டால் அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சி தடுக்கப்பட முடியாது கட்சியிலே தலைமை தொடர்பை கூட்டங்களில் சர்ச்சைகள் ஏற்படுத்தப்படுகின்ற வழக்குகள் எப்படி தொடர்ந்து தலைவர் திரு மாவை சைனந்தராஜா ராஜினாமா செய்திருக்கிறார் அவருடைய ராஜினாமாவை அடுத்து எங்களுடைய கட்சி யாப்பின் பிரகாரம் சிரேஷ்ட புதுதலைவர் எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கடந்த மத்திய செயல்குள் கூட்டத்திலே ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார் ஆக அதில் சர்ச்சை எதுவுமே கிடையாது கட்சி ஏகமனதாக யாப்பின் அடிப்படையிலே அந்த நியமனத்தை செய்திருக்கிறது இப்பொழுது தமிழிசு கட்சியினுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் அடுத்த மாநாடு நடைபெறுகிற வரைக்கும் இந்த நிலைமை தொடரும் அடுத்த மாநாடு நடைபெறுவதற்கு ஏதுவாக இந்த வழக்குகள் முடிவுறுத்தப்பட வேண்டும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்ததாக நான் அறிகிறேன் அது திரு சிவஞானம் ஸ்ரீதரன் நீதிமன்றத்துக்கு வராத காரணத்தினாலே பிற்போடப்பட்டிருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது இந்த அந்த வழக்கிலே கூட ஆறு எதிராளிகள் ஏற்கனவே வழக்காளி சொன்ன நிவாரணங்களை கொடுப்பதற்கு நாங்கள் தயாரென்று கையொப்பமிட்டிருக்கிறார்கள் ஆகையினாலே அந்த விதத்திலே அந்த வழக்கு முடிவுறுத்தப்படலாம் அல்லது ஒரு சுமூகமான விதத்திலே அதை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறையை கூட நான் சென்ற ஜூலை மாதத்திலே எங்களுடைய மத்திய செயற்குழுவுக்கு நான் பிரேரித்திருக்கிறேன் ஆகையினாலே அந்த வழக்கு முடிவுக்கு வந்தால் மாநாடு நடத்துவதற்கு எந்தவித தடையும் இருக்காது திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வழக்கிலே தலைவர் தெரிவும் அதைத் தொடர்ந்து நடந்த அடுத்த கூட்டத்திலே மற்ற நிர்வாகிகள் தெரிவும் பிழையான முறையிலே செய்யப்பட்டதாகத்தான் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆம் அது பிழையான முறையிலே தான் செய்யப்பட்டிருக்கிறது என்று திரு ஸ்ரீதரன் உட்பட என்னை தவிர மற்ற அனைத்து எதிராளிகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் அது செய்யப்பட்டது பொதுக்குழு சேர்க்கை தவறானது என்று அவர்கள் முதல் நாளிலேயே ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்ருக்கிறார்கள் ஆகையினாலே அவர்களே அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிற சூழலிலே மாநாடு அந்த பொதுக்குழு திரும்பவும் நடைபெற வேண்டும் அதிலே புதிய தெரிவுகள் செய்யப்பட வேண்டும்